கந்தா கடம்பா கதிர்வேலா, என் அன்பு செல்லமே, உன்னுடைய இல்லத்திற்கு புதிய உறவு ஒன்று வரப்போகின்றது. பெரிய அதிர்ஷ்டம் ஒன்று உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கின்றது. அப்பா முன் கூட்டியே நடப்பதை உனக்கு சொல்ல நான் வந்திருக்கின்றேன். அகிலத்தை ஆள்பவன் நான், இந்த பிரபஞ்சத்தை ஆட்டி படைப்பவன் நான். எனக்கு தெரியாதா உன்னுடைய வாழ்க்கையில் அடுத்து என்ன நடக்கும் என்பது? நீ மிகுந்த கவலையில் இருக்கின்றாய். அதனால் தான் இந்த நற்செய்தியை உன்னிடம் சொல்ல நான் வந்து உள்ளேன். அப்பா என்று எப்போதும் உயிரை விடும் என் குழந்தை சந்தோஷமாக இருக்க வேண்டும் அல்லவா? அவளுக்கென்று ஒரு புதிய உறவு வேண்டும் அல்லவா? உன்னுடைய இல்லத்திற்கு நீ விரும்பிய உறவு ஒன்று வரப்போகின்றது. இவ்வுலகத்தில் எதன் மீதும் நீ ஆசை வைக்காதே. இங்கு எதுவுமே நிரந்தரம் அல்ல. இருக்கும் வரை மகிழ்ச்சியாக இரு. பணிந்து போக தெரிந்து கொள். உறவுகள் யாரையும் வெறுக்காதே. ஒரு நாள் நிச்சயம் விடியும். உன்னை வேண்டாம் என்று பிரிந்த உறவுகள் நீதான் வேண்டும் என்று ஓடி வரும். யாராக இருந்தாலும், உடன் பிறந்தவர்களோ நெருங்கிய உறவுகளோ நண்பர்களோ, யாராக நீ மனதில் நினைத்து கொண்டு இருக்கின்றாயோ அந்த புதிய உறவு ஒன்று நீ மட்டும்தான் வேண்டும் என்று உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கின்றது. இனி உன்னுடைய வாழ்க்கையில் பெரிய அதிர்ஷ்டம் அடிக்க போகின்றது. அந்த உறவின் மூலம் உன்னுடைய பண கஷ்டமும் மன கஷ்டமும் தீரப்போகின்றது. இனி நீ சந்தோஷமாக வாழ்வதற்கு முதல் அறிகுறியாக அந்த உறவு வரப்போகின்றது. நீ மனதார நேசிக்கின்ற அந்த உறவு, யார் இல்லாமல் நீ இல்லையோ என்று நினைக்கின்ற அந்த உறவு தான் உன்னை தேடி வருகின்றது. சந்தோஷமாக இரு. கந்தா கடம்பா கதிர்வேலா.